ஏயா இவ்ளோ தண்ணி இருக்கு, சொம்பள மண்டு குளிச்சிட்டு இருக்கே, நீச்சல் தெரியாதா?
எனக்கா நீச்சல் தெரியாதுன்னு சொன்னேன். இலங்கைக்கு இந்தியாவுக்கும் கடல்ல முதல்ல நீங்கிறது எங்க தாத்தா தான். அந்த பரம்பரையில வந்தவனா. ஆமா, உனக்கு நீச்சல் தெரியுமா?
என்ன அப்படி கேட்டுட்ட? நான் முன்னீச்சல் அடிப்பேன், பின் நீச்சல் அடிப்பேனாக்கும். ஆமா, நீதான் அவ்வளோ பெரிய கடல்ல நீந்தி வந்த நீஞ்ச பரம்பரையாச்சே, ஏன் இந்த சின்ன குளத்துல உன்னால நீஞ்ச முடியாதோ?
உனக்கு விஷயம் தெரியாது. இப்படித்தான் எங்க ஊர் குளத்துல நான் குளிச்சுக்கிட்டு இருந்தேன். உள்ள மூழ்கி இருக்கும் போது என் முதுகு மட்டும் வெளியே தெரிஞ்சிருக்கு. குட்டி எருமை தான் குளிக்குதாக்கம்னு நினைச்சு எருமைக்காரன் குச்சி எடுத்து பலார் பலார்னு விளாசி தள்ளிவிட்டான். அதுல இருந்து குளத்துல இறங்கி நான் குளிக்கிறது இல்ல. வேணா என் முதுவை பாரு.
எங்க காட்டு.
இந்தா. ஐயே, நீச்சல் தெரியாது, நீச்சல் தெரியாது.
ஐயோ, இந்த ஆளுக்கு நிஜமாவே நீச்சல் தெரியாது போல இருக்கே. இப்ப என்ன செய்யறது? ஐயோ, இந்தா இந்த தாவணியை புடிச்சுக்கோ, இந்தா புடிச்சுக்கோ, இந்தா. ஐயோ கெட்டியா புடிச்சுக்கயா, பாத்து வா. ஐயோ வா, ஐயோ விட்டுறாதயா, வாயா பாத்து வாயா. ஐயோ வா வா.
என் சம்பு போச்சு.
அட தூ, நீச்சல் பரம்பரையா முகர கட்டைய பாரு. நீச்சல் தெரியாம என்ன கல்யாணம் கட்டிக்கிட்டு நீ எல்லாம் என்னையா செய்ய போற?
ஏன் உங்க ஊர்ல முதல்ல இரவு நீச்சல் குளத்துல வைப்பாங்களா?
இதுக்கெல்லாம் ஒண்ணு குறைச்சல. வாயா நீச்சல் கத்துக்கியா.
எங்க இந்த விடுமா, ஏ இந்த விடுமா, இந்த சொன்ன கேளு.
அட வாங்குற எரும.
என்னங்க நீங்க அந்த ஊர் விவரம் தெரியாம பேசுறீங்க? ஊர்ல பாதி பேரு அந்த கோயில தான் படுத்திருப்பான். எப்படிங்க திருட முடியும்?
அதுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்கு. அந்த ஊர்ல நம்ம சிட்ட ஆட விட்டா அஞ்சு வயசு பயல்ல இருந்து ஐம்பது வயசு கிழவன் வரைக்கும் அங்க கூட்டிடுவான். அப்புறம் கோயில்ல ஒரு பையன் கூட இருக்க மாட்டான். நம்ம ஆளுங்களை அனுப்பிச்சு அந்த அம்மன் சிலையை அபேஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
ஓகே.
அஞ்சு வித பூவெடுத்து அம்பு விட மம்முதனு செங்கரும்பு வில்ல புடிச்சா அடிச்சா. அந்த அடி தாங்கவில்லை அம்மம்மா, நான் தூங்கவில்லை. ஆக மொத்தம் ரொம்ப தவிச்சேன் துடிச்சேன். ஒன்ன போல ஆள தேடி உள்ளம் வாடுது எதுக்கு? வண்ண பூவ வாசம் வீசி வண்ட தேடுது அதுக்கு. எத்தனையோ அத்தமா எத்தனையோ மாமா மாமா யாருக்குன்னு மாலை போடுவேன். நட்ட நடு ராத்திரிதான் நானும் ஒரு மாதிரிதான் உச்சி முதல் பாதம் வரைக்கும் கொதிக்கும். முன்னழகும் பின்னழகும் மூடி வச்ச பெண்ணழகும் சந்தையிலே வந்த சரக்கு உனக்கு. மீச வச்ச ஆண்கள் எல்லாம் ஆசை வைக்கலாம் வரலாம். ஆசை வச்ச பின்னால் கூட காசை வைக்கலாம் தரலாம். எத்தனையோ அத்தமா எத்தனையோ மாமா யாருக்குன்னு மாலை போடுவேன். பள்ளிக்கூட பையங்களும் பல்லு போன பாட்டங்களும் ஆசைப்பட்டா என்ன பண்ணுவேன்? ஆளாகித்தான் நாளாச்சுது.
பூமேனிதான் நூலாச்சுது. எத்தனையோ அத்தமாவன் எத்தனையோ மாமா மாவன் யாருக்குன்னு மாலை போடுவேன். பள்ளிக்கூட பையங்களும் பல்லு போன பாட்டுகளும்
என்னடா நேரத்துல கோயில் மணி அடிக்குது?
ஏய், என்னடா சத்தம்? ஆமா, ஊர் ஜனங்க வர சத்தம் கேக்குது, வாங்க ஓடிடலாம்.
ஏய், எல்லாரும் போக வேண்டாம், அவங்க போய் பார்த்துட்டு வரட்டும், நம்ம இங்கே நிப்போம்.
யாரோ கோயில் சிலையை திருட வந்திருக்காங்க. நல்ல வேளை யானை மணி அடிச்சு காப்பாத்திருச்சு. வாங்கயா போலாம்.
ஐயா,
என்னடா சிலையை கொண்டு வந்துட்டீங்களா?
சிலையை கொண்டு வர முடியலைங்க. சிலையை எடுக்க போகும்போது யானை வந்து கோயில் மணி அடிச்சு ஊரையே கூட்டி காரியத்தையே கெடுத்துருச்சுங்க.
சிலைய கடத்தலன்னா ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டமாச்சடா.
யானை இருக்கிற வரைக்கும் நாம சிலையை கொண்டு வர முடியாதுங்க.
அந்த யானையே இல்லாம ஆக்கிட்டா? தலை இவா போ. என்னடா இது, நம்ம ஆளுங்க வெட்டிட்டு வாடான்னா கட்டிக்கிட்டு வருவாங்க. இப்ப என்னடான்னா பொறுப்பு இல்லாம நடக்கிற போல தெரியுதே.
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நாம உழைச்சு பாடுபட்டு சும்மா உட்கார்ந்திருக்க முதலாளிக்கு சம்பாரிச்சு தரதான்னு நினைக்கிறாங்க போல் இருக்கு.
நினைக்கிறாங்களா? இல்ல நீ அப்படி நினைக்கிறியா? இந்த கையும் காலம் நினைச்சுதான் சும்மா இருக்கிற வயிற்றுக்கு ஏன்டா சோத்த போடணும்னு மாநாடு கூட்டி தீர்மானம் போட்டுச்சான்.
என்னங்க தீர்மானம் போட்டுச்சு?
நாளையிலேந்து சோத்த பிணைஞ்சு வாயில வைக்க மாட்டேன்னு கை ஸ்ட்ரைக் பண்ணிச்சான். சோத்த மென்னு முழுங்க மாட்டேன்னு வாய் ஸ்ட்ரைக் பண்ணிச்சான்.
பலே.
ஒரு வேலையாச்சு, ரெண்டு வேலையாச்சு, மூணு வேலையாச்சு. மெல்ல காதை அடைச்சுதான், கண்ணு இருண்டுச்சான், நாக்கு வறண்டுச்சான், கைகாலெல்லாம் சோர்ந்து போச்சான். அப்ப நினைச்சுதான் சும்மா இருக்கிற வயிற்றுக்கு சோத்த போட்டாதான் நாமெல்லாம் இயங்க முடியும்னு. அதே போலதான் பயிருங்கிற முதலாளிக்கு சோத்த போட்டாதான் கைகாலுங்கிற தொழிலாளி இயங்க முடியும்டா. புரியுதா? இதை நீயும் புரிஞ்சுக்க, அவனுக்கும் சொல்லி வை. கதை மறந்து போச்சுன்னா என்ன வந்து கேளு, மாத்திராத.
ஐயா பேசுனதுல பதில் சொல்ல முடியாம நின்னுட்டீங்களே.
எனக்காயா பதில் சொல்ல தெரியாது? பெருசா உடம்ப ஓமானம் காட்டிட்டு போறாரே. தொழில் நடக்கணும்னா ரெண்டு கால் தேவை. ஆமா, முதலாளிங்கிறது ஒரு கால், தொழிலாளிங்கிறது ஒரு கால். ரெண்டும் சமமான வளர்ச்சியில இருக்கணும். முதலாளிங்கிற கால் மட்டும் உப்பிக்கிட்டே போச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கு பேரு வளர்ச்சி இல்லையா, யானை கால். அது தெரியாம பெருசா பேசிட்டு போறாரு.
நீங்களும் நல்லா தான் சொல்றீங்க.
வாங்கிட்ட தான் சொல்ல முடியும். அந்த ஆள்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோ, ஏய் எனக்கே புத்தி சொல்றியா பாரு.
டேய், இன்னைக்கு கருவாடு மொச்சக்கொட்டை குழம்பு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. காலையில தான் தெரியும். என்னங்க ஒரே இருட்டா இருக்கு?
ஓமோகமா?
விளையாடாதீங்க, வீட்டுக்குள்ள படுத்துக்குருவோம்.
ஏண்டா?
ராத்திரில பேய் பிசாசு வரும்னு எங்க சித்தப்பாவும் பாட்டியும் சொன்னாங்க.
ஏன் உங்க அப்பன் சொல்லலையா?
அவர் பேய் அடிச்சு செத்து போனாரு.
டேய், ஆம்பளைலாம் ஒரு தைரியம் வேணும்டா. இப்ப நான் படுக்கல, என் பக்கத்துல துணைக்கு நீயும் படு.
எனக்கு ஒண்ணும் பயம் இல்லைங்க, நீ தூங்க. அவர் மேல படுத்துக்கிட்டாரு, நான் கீழே படுக்கிறேன். நீ யாரு?
நான் தான் ரத்த காட்டேரி. ரத்த காட்டேரி.
இங்க எதுக்கா வந்த?
ரத்த காட்டேரி எதுக்கு வரும்? ரத்தத்தை குடிக்கத்தான் வந்திருக்கேன்.
நீ என்ன குரூப் ரத்தம் குடிப்ப?
எதுக்காக கேக்குற?
குறுப்பு மாதிரி குடிச்சேன்னா ரியாக்ஷன் ஆகி நீ செத்துருவ.
நான் ஏ குரூப் ரத்தம் நான் குடிப்பேன்.
அப்ப என் ரத்தத்தை நீ குடிக்க முடியாதே.
ஏன் குடிக்க முடியாது?
என் ரத்தம் பி குரூப் ஆச்சே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு. எனக்கு ரொம்ப பசிக்குது. உடனே நான் ஏ குரூப் ரத்தத்தை குடிச்சாகணும்.
அந்த படுத்து கிடக்காரே அவர் ரத்தம் ஏ குரூப், நீ போய் குடிச்சுக்க. முதலாளி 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 போயிட்டீங்களா? யாருக்கிட்ட எவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன்னு சொன்னா போயிட்டீங்களே முதலாளி.
ஏண்டா அழுவுற?
நீங்க என்ன சாகலையா?
சாகலையா?
அப்ப நான் கண்டதெல்லாம் கனவா?
நீ கத்துற அளவுக்கு என்னடா கனவு கண்ட?
கனவுல ரத்த கட்டேரி வந்துச்சு.
ரத்த காட்டேரி தானே இது? ரத்த காட்டேரியா?
ஆமா, வெள்ளை வெட்டி வீராசாமி இருக்கானா, அவ ரத்தத்தை குடிக்கணும்னு சொல்லிச்சு. குடிச்சிருவியா? நான் ஒரு உப்பு தின்னவன், வேணும்னா என் ரத்தத்தை குடின்னு சொன்னேன்.
நீ விசுவாசமான வேண்டாம்.
ஆமா, அப்புறம் என் உடம்ப பராண்டிச்சு.
இது என் உடம்பு.
என் ரத்தத்தை பார்த்த உடனே இது பி குரூப் ரத்தம், எனக்கு வேண்டாம், ஏ குரூப் ரத்தம் தான் வேணும்னு சொல்லிச்சு.
ஏண்டா காட்டேரிக்கு எப்படா ஏ குரூப் பி குரூப் எல்லாம் தெரியும்?
அது படிச்ச காட்டேரியா இருக்குங்க.
படிச்ச காட்டேரியா?
உன்னை பார்த்தா தான் கரும்பூத மாதிரி இருக்கு. நான் வீட்டுக்குள்ள போய் படுத்துக்கிறேன், நீ இங்கேயே இரு. நீ என்ன ஆனாலும் சரி.
முதலாளி முதலாளி காட்டேரி முதலாளி, காட்டேரி முதலாளியா?
இது மாதிரி செஞ்சு எத்தனை பேரை காலி பண்ணிருப்பேன்.
என்னய்யா ஆயிடுச்சா?
இது ஆயிடுச்சுங்க.
யோ சீக்கிரம்யா சீக்கிரம்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இந்தாங்க.
சபாஸ், கச்சிதமா செஞ்சிட்டிய.
பாத்துக்க, பழமாவுக்கெல்லாம் வெடிச்சிடும்.
நாம அமுக்குனாலே டமால்னா யானை அமுக்குனா டம் டமால். யோ, இத பத்திரமா கொண்டு போய் யானை கிட்ட கொடுத்துட்டு வா போ.
சரிங்க.
பசி பசி, காலங்காத்தால சமையல் வேலையை பார்க்காம பேப்பரா படிச்சிட்டு இருக்கிற. அது போகட்டும், இன்னைக்கு உங்க எல்லாத்துக்கும் பெரிய விருந்து. அதனால கடைக்கு போய் கோழி கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து ஜமாயா சாப்பிடுங்க போங்க.
உங்களுக்கும் இங்கதானே?
நான் எங்கயா சாப்பிடுறது? நாய்க்கு வேலை இல்ல, நிக்க நேரம் இல்லைன்னு சுத்திக்கிட்டு இருக்கிறேன். கமிஷன் அடி, ஆனா கம்மியா அடி, புரியுதா? கோழி மாதிரி முடிக்காதீயா, கோழி வாங்கிட்டு வாயா போயா. அப்பப்பா,
நீ அடிக்கிறது தெரியாதோ?
இதை வச்சுட்டு காசை குடியா.
என்ன இன்னைக்கு ஒண்ணுதான் கிடைச்சதா?
இன்னைக்கு அவ்வளவுதான்யா.
அடடே, வாபஸ் என்ன சௌக்கியமா?
சௌக்கியத்துக்கு என்ன குறைச்சலு? ஒரு தேங்காய் எடுத்துக்கிறேன், பச்சை மிளகா ரெண்டு வாழைக்காய் கொடு. அருமையான நெத்துக்கா.
நாலு ரூபா கொடுண்ணே.
இந்தா வர்றேன்ப்பா.
பசி எடுக்குதே, சமைச்சிட்டானா தெரியலையே. ஓ பசி, இன்னுமா சமைக்கல?
எனக்கு என்ன ஒன்பது கையா இருக்கு? ஆள் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சா தானே ஆகும்.
இப்ப என்னையா செய்ய சொல்ற?
நான் போய் கோழி அறுத்துட்டு வர்றேன், நீ தேங்காயை உடைச்சு துருவு.
அவ்வளவுதானே, போ.